திருஞான தேசிக சிவயோகி ஐயனே போற்றி.
திருஞான தேசிக சிவயோகி ஐயாவே போற்றுக.
நான் ஒசூரிலிருந்து நான் பிரேமா.
நான் விஷ்ணு. 2016லேருந்து யூடியூப் மூலமாக படித்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இனிஷியலாக அவர் வந்து ஒரு வருஷம் யூடியூப்பில் மட்டும் வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். முதல்லலாம் நான் அவருக்கு காலும் பண்ணல, நேரம் போகலை. அவரோட வீடியோலாம் ரொம்ப பிடிச்சதுனால கண்டினியூவாக பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா அவர் நம்பர்லாம் அதில் கொடுத்துருந்ததுனால சரின்ட்டு அவருக்கு நாங்கள் கால் பண்ணி பேசினேன். நான் பேசினதுக்கப்புறமா ஐயாவும் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தார். அதை பற்றி நிறைய சொல்லியிருந்தார். சரி, நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஆனந்த வாழ்வு கோர்ஸுக்கு நான் போயிருந்தேன். நான் அம்மாவை கூட்டிகிட்டு போய் பார்த்துட்டு வந்தேன். அதே மாதிரி சத்சங்கமும் நான் போய் ஒரு தடவை போயிட்டு பார்த்துட்டு வந்திருக்கேன் நான். அதுக்கப்புறமா அவருடைய தொடர்ந்து அவரோட பேச்செல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தாலையும் அவரோட திருக்குறள், மற்ற புத்தகங்கள், மற்ற புத்தகங்களோட விளக்கங்களை கொடுக்கும்போது எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷன் ஆச்சு. ஏன்னா மற்றவங்க கொடுக்கறதுக்கும் இவர் கொடுக்கறதுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருந்தது. ஸோ அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுக்கப்புறம் அவர் வந்து உபதேசம் ஒன்று இருக்குங்க, அதை எடுத்துக்கோங்க சொல்லியிருந்தார். உபதேசன்ற வார்த்தைக்கு எனக்கு எந்த ஒரு அர்த்தமும் தெரியல அந்த நேரத்தில். உபதேசம்னா ஏதோ ஒரு உபதேசம் மற்றவங்களுக்கு உபதேசம் கொடுப்பாங்களே, அட்வைஸ் பண்ணுவாங்களே, அந்த மாதிரி எதுவும் சொல்லுவாருன்ற மாதிரி இருந்தது. ஸோ எனக்கு முதல்ல புரியல எனக்கு. சரின்ட்டு நான் ஒரு கொஞ்ச நாள் கழித்து உபதேசம்ன்றது எடுத்துட்டேன் நான். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு அது ஒரு பயிற்சின்றது. ஒரு 5 பயிற்சி கொடுத்துருந்தாரு. அந்த பயிற்சி பண்ண பண்ண வந்து எனக்கு ரொம்ப உடல் நிறைய மாற்றங்கள் நடந்தது. மூன்றாவது கண்ணு விழிப்பு வந்தது. அதுக்கப்புறமா அவங்க இவங்களுக்கும் கூட்டிகிட்டு போய் உபதேசம்லாம் வாங்கி கொடுத்தாச்சு. இப்போ அவங்களும் பண்ணிகிட்ருக்காங்க 2 வருஷமாக. எங்களுக்கு 2 பேருக்குமே வந்து மூன்றாவது கண்ணும் அந்த
ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறது நாங்கள் எங்களுடைய லைஃப்பில் நடந்திருக்கு.
ஒலி கேட்குறதும் உங்களுக்கு வந்துடுச்சு, எங்களுக்கு வந்திருக்கு.
ஒவ்வொரு அவரை சந்தித்து அவருடைய வாய்ஸ் அந்த ஸ்பீச் கேட்ட அப்புறம் அவர் அந்த புரியும்படி இது பண்ணுறது எங்களோட லைஃப்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. எந்த ஒரு சுச்சுவேஷன்ஸ்க்கும் அதுக்கேற்ற மாதிரி அவருடைய கொஸ்டின்ஸ் அந்த சத்சங்க கேள்வியில் வரும்போது நாங்கள் கேட்கும்போது நம்மளுக்கு எங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் உபதேசம் சொன்னார் இவர். நான் போனதில்லை, ஃபஸ்ட்டு இவர் தான் ஐயாவை மீட் பண்ணி ஃபோனில் பேசுறது இதெல்லாம் பண்ணது. நான் வீடியோ மட்டும் அவருக்குன்னா அதிகமாக நான் கேட்பேன். ஃபஸ்ட்லலாம் கொஞ்சம் கொஞ்சம் அர்த்தமாக ஆகாது, அப்புறமா அர்த்தமாகி ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் தான் இவர் சொன்னார், நான் போய் உபதேசம் அவர் சொல்லி கொடுக்குறாரு, அதை நீ வேணா ட்ரை பண்ணி, நான் பண்ணதுனால எனக்கு நல்ல ரிசல்ட்டு, நீயும் அதை ட்ரை பண்ணுன்னு சொல்லிட்டு பெங்களூருக்கு வந்தப்போ ஐயா பெங்களூர் இருந்தாங்க. அப்போ உபதேசம் எனக்கு வந்து 2 இயர்ஸ் ஆயிடுச்சு, 2.5 இயர்ஸ் ஆயிடுச்சு. வாங்கி உபதேசம்னா பயிற்சி மட்டும் இல்லை, நிறைய உண்மைகளை அவர் வந்து என்ன நம்ம வந்து ஒரு மூடத்தனமாக நினச்சின்னு இருந்ததெல்லாம் வந்து டைம் வேஸ்ட் பண்ணி நம்ம இதானது. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது அந்த உபதேசம் மூலியமாக தான் வாழ்க்கையோட உண்மையான அர்த்தம் என்ன, அவர் அந்த அளவுக்கு புரியும்படி தெளிவாக சொல்லும்போது அதை ரொம்ப எனக்கு நான் என்ன சொல்றது தெரியல, அவ்வளோ நன்றி கடன் பட்டிருக்கோம். அதை நாங்கள் பண்ணும்போது தான் வந்து அதனுடைய ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எங்களுடைய உடல் அளவிலையும் மனதளவிலையும் ஃபினான்ஷியலாகவும் எங்களோட இம்ப்ரூவ்மெண்ட் வந்து நல்லா தெரியுது. நாங்கள் இப்போ நல்லா இருக்கிறோம். அவ ஐயாவுடைய உபதேசம் இது பண்ணதுக்கு கடவுளுக்கு ரொம்ப நன்றி, ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
எங்களுக்கு உடல் அளவிலும் சரி, மனதளவிலும் சரி, அந்த மற்றவங்களோட உருவாடுறோம் இல்லையா, ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸு, அவங்களுக்கும் அவங்களோட இதுவும் சரி, எல்லாமே வந்து கொஞ்சம் மாற்றம் நடந்திருக்கு. ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, அந்த பிரச்சனை எப்படி ஹேண்டில் பண்ணன்றதெல்லாம் வந்து எங்களுக்கு அவர் அந்த மாதிரி தனித்தனியாக எதுவும் சொல்லித்தரல. அவர் பொதுவாக வந்து ஒரு கொடுத்த ஸ்பீச்லேயே வந்து எங்களுக்கு வந்து அந்த மாதிரி தெரிஞ்சிருக்கு.
இந்த உபதேசம்
பண கஷ்டமும் சரி, வேறு ஏதாவது உடல் கஷ்டமோ இல்லை உடம்பு சரியில்லை, இல்லை வந்து வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும், அந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறது அது தானாக நம்மளுக்கே தெரியுது. நம்ம அடிக்கடிக்கு அவருக்கு கால் பண்ணி கேட்குறது இல்லை அவர் சொல்கிற அந்த இதுலேயே நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு உடம்புல ஊறி போகிறதுனால அதில் எல்லாத்தையும் ஈஸியாக நம்ம ஹேண்டில் பண்ணுறதுக்கு நல்லா இருந்திருக்கு. அது இல்லாமல் உடலில் பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து நிறைய மாற்றம் நடந்துகிட்டே தான் இருக்குது. என்ன நம்மளுக்கு ஏதாவது எனக்கு
மூன்றாவது கண்ணுன்றது கன்ஃபார்ம் அப்படின்னா என்ன மீனிங்னு கூட எங்களுக்கு அர்த்தம் ஆகலை. ஃபர்ஸ்ட்ல அந்த உபதேசம்னா என்னன்னு தெரில, மூன்றாவது கண்ணு இந்த ஆன்மீகம் அது மாதிரிலாம் எங்களுக்கு தெரியல. அப்புறமா தான் அவர்கிட்ட போனதுக்கப்புறம் லைஃப் அர்த்தம் என்னன்னு அப்போதான் புரிஞ்சுது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு நாளும் அவருக்கு எவ்வளோ நன்றி சொல்கிறதுன்னு தெரியலிங்க ஐயா. உங்களுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இந்த அனுபவம் வந்து பெரிய மிகப்பெரிய எங்கள் லைஃப்பில் எங்கள் எந்த ஜென்மம் எடுத்தாலும் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறோம் நாங்கள்.
நன்றி எல்லாருக்கும் சரி. கடந்த ஒரு 8 வருஷமாக பார்த்தீங்கன்னா ஐயாவோட ஒரு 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 பர்டிகுலர் வீடியோ, அந்த திருக்குறள் ஃபஸ்ட்டு வீடியோ தான். அது மட்டுமே பார்த்தீங்கன்னா அரௌண்டு 20 நிமிஷத்தில் 30 நிமிஷம் மட்டும் விளக்கம் கொடுத்துருப்பாரு. அது வந்து எப்படின்னா, அதாவது நான் படிக்கும்போதெல்லாம் வந்து ஃபியூச்சரில் ஒரு புக்கு, திருக்குறள் புக்கை வாங்கி நான் எல்லாத்தையும் படித்து நம்ம லைஃப்பில் கரெக்டாக நம்ம அதை வந்து ஃபாலோ பண்ணுறோமன்ற மாதிரி நான் வந்து நினச்சிட்டு இருந்தேன். இது நான் நினச்சது வந்து 8வதுலேயே 10வதுலேயே அந்த லெவலில் நான் நினச்சிட்டு இருந்தேன். நான் ஐயாவோட அந்த முதல் வீடியோ ஃபஸ்ட்டு அந்த செயல் மட்டுமே ஒரு விளக்கம் கொடுத்த உடனே என்னன்னா இந்த மாதிரி விளக்கம் வந்து நான் கேட்டது ப்ளஸ் நமக்கும் தெரியுது, அதை வந்து நமக்கு புரியுது, கரெக்டாகவும் புரியவும் செய்யுது, அது உண்மைன்றது நமக்கும் புரியுது. அந்த மாதிரி தான் இருக்குது.
நம்ம திங்க் பண்ணுறதுக்குன்னா அவரோட திங்கிங்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இது நல்லா இருக்குது. அன்னிலேருந்து நான் வந்து
அவர்கிட்ட போன பிறகு தான் நம்ம ஒரு வேலை திங்க் பண்ணிட்டு போயிட்டு இருப்போம் ட்ராவல். அவருடைய ஸ்பீச்சு, அவருடைய இதெல்லாம் அவர்கிட்ட போனதும் எவ்வளோ லைஃப்னா என்ன happy மட்டும்தான் அப்படின்றது வேற மாதிரி திங்கிங்கு. நம்மளுக்கு ஒரு சுச்சுவேஷன், கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் ஏதோ வரும், அந்த டைம்ல ஐயாவா இருந்தா என்ன சொல்லுவாரு அப்படின்னு திங்க் பண்றது, அதை எப்படி happy யா நம்ம தானா வருது, happy யா எப்படி அவர் ஹேண்டில் பண்ணுவாரு, அந்த மாதிரி அவருடைய அந்த ஸ்பீச்லேயே நாங்கள் மயங்கி அவர்கிட்ட
திங்க் பண்ண தேவையில்ல, தானாக வருது அது. ஆக்சுவலாக அந்த மாதிரி வருது அது எப்படி இருக்குன்ட்டு. ம். அப்படியே கண்டு அந்த நேரத்தில் அவர் கொடுத்ததுக்கு அப்புறம் அதை இந்த ஆண்டு என்னால் முடியலன்னா நான் அவரை தான் வேண்டிக்கிறேன் நான். ஏன்னா வந்து எல்லாமே வந்து என்னன்றது தெரிஞ்சிருச்சு அவர் சொன்னதுக்கப்புறமா. அவரை வேண்டிப்பேன். அவரை வேண்டிட்டு நான் அப்படியே நான் அதை கடந்து போவேன் நான், அவ்வளோதான். இதை வந்து நான் ஒரு 8-9 வருஷமாக நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எந்த கோயிலையும் வந்து திரும்பி சாமி கும்பிடணுன்ற நினப்பும் போயிடுச்சு. ஆனால் ஏதாவது பிரச்சனைனா ஐயா வந்து கண்ணை மூடிட்டு ஒரு ப்ரே பண்ணிவிட்டு நான் கண்டினியூ பண்ணிக்கிறேன் நான்.
அது வந்து பண்ணலாம். ஒரு நம்ம
அதையும் அவரோட என்ன நினைக்கிறாருன்னா, அதையும் தாண்டி வரணுன்றது தான் அவரோட நினப்பாக இருக்கணும் கண்டிப்பாக நினைக்கிறேன் நான். எல்லா சிஷ்யர்களுக்கும் சரி, அதையும் தாண்டி அவரே வந்து எல்லா சிஷ்யர்களையும் வந்து செல்ஃப் மோட்டிவேட்டடாகவும் எல்லாம் அவருக்கு ஈக்குவலாக இல்லை அவருக்கு மேலேயே வரணும் தான் நினைக்கிறாரு. பட் அதை தாண்டி என்னால் முடியலன்னா மட்டும் நான் ஐயாவை நான் வேண்டிட்டு நான் பண்ணிகிட்ருக்கேன் நான் இது வரைக்கும். ஏதாவது முடியலன்னா ஏதாவது வேணா அந்த மாதிரி அப்படின்னா என்னன்னே தெரியாது எங்களுக்கு.
ஆன்மீகம் அப்படிலாம் நாங்கள் நினச்சி பார்த்ததே இல்லை. அவர் டிஃப்ரெண்ட் வேல சொல்லும்போது உண்மையிலே எங்கெங்கேயோ போய் ஏமாந்து என்னென்னவோ பண்ணுறாங்க.
அதான். ம்
நம்மளுக்கு வந்து அந்த ஸ்பீச் மூலிமா அவருடைய அந்த அவரை பார்க்குற பாக்கியம் கிடைச்சது எங்களுக்கு பெரிய விஷயமா நினைக்கிறோம்.
ம்
ரொம்ப
ரொம்ப நன்றிங்கய்யா உங்களுக்கும் உங்கள் கூட இருக்கிற எல்லாருக்கும். ஏன்னா உங்களுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க, அவங்களுக்கும் நான் நன்றி சொல்கிறேன். நான் அவங்க இல்லைனாலும் இவ்வளோ தூரம் வந்து ரீச் ஆகிருக்குமோ தெரியல எனக்கு. பட்டு அவங்களுக்கும் சேர்த்து நான் நன்றி சொல்லணும். ஏன்னா அதுதான் எனக்கு கண்டிப்பாக இது நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து திண்டுக்கல்ல வந்திருக்கோம், இல்லை மற்ற ஊர் ஏதாவது டூரு, இல்லை ஐயாவோட வந்து எல்லாரும் சேர்த்து பண்ணுறதுனால அவங்களுக்கும் சேர்த்து நான் நன்றி சொல்கிறேன்.
ஃபஸ்ட்டு நியூ இயர் வரும்போது செலப்ரேஷன் போடும்போது நாங்கள் வரும்போது டிஃப்ரெண்ட்டாக இருந்தது.
ம் ஆமாம்.
எப்படி இருக்குமோ ஆன்மீகன்ற இது உபதேசம் வாங்கிட்ட அப்புறம் தான் நியூ இயர் இது வந்தது.
ம்
அப்புறம் அப்போ எனக்கு மூன்றாவது கண்ணுன்றது அந்த நெத்தி ஊறுறது அதெல்லாம் வந்துச்சு. அதனால அவர் பார்த்தே தேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது தான் இது நியூ இயர் செலப்ரேஷன் சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அங்கே போனதும் அவரை நேரில் பார்க்கும்போது அவர் நடந்துக்கிற எல்லாருக்கிட்டையும் பாரபட்சம் இல்லாமல் happy யாக இருக்குது. அவர் கூட இருந்தாவே happy யாக இருக்குது.
ம்
என்ன ஒரு இது வந்தாலும் இது இப்படி ஹேண்டில் பண்ணலாம், அவர் இது பண்ணால் எப்படி பண்ணுவாருன்னு அந்த மாதிரி ஹேண்டில் பண்ணி இப்போ நாங்கள் சக்ஸஸாக நல்லாயிருக்கோம். குடும்பமாக ஹெல்த்து வெல்த்து எல்லாமே இம்ப்ரூவ்மெண்ட்டு, மென்டலி மன இது கூட நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு.
இந்த மென்டலி ஹெல்த் அதெல்லாம் நல்ல. ஆ
ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. மூன்றாவது கண் விழிப்பு ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவர் என்னென்ன வரும்னு சொல்கிறாரோ அது எல்லாமே எங்கள் லைஃப்பில் நடந்துட்டு இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முன்னேற்றத்தை நாங்கள் உணரும் போது தான் அவருக்கு நினைக்கும் போதே கண்ணில் இதுதான் வருது. எப்படி என்ன நம்ம இது பண்ணணும்னு தெரியல. எங்கேயோ புண்ணியம் பண்ணியிருக்கிறோம். அதனால தான் அவரை சந்திச்சதே எனக்கு பெரிய விஷயமா நினைக்கிறேன். இந்த ஜென்மத்தில் நான் எவ்வளோ நன்றி சொன்னாலும்
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து நிறைய நிறைய பேர் வந்து கடவுளை கும்பிடுவாங்க. ஆனால் மனுஷனையும் சேர்த்து கும்பிடுவாங்க. ஒரு சில சாமியார்லாம் கும்பிடுவாங்க. எனக்கு அது பார்த்தா பிடிக்காது எனக்கு இனிஷியலாக. ஆனால் இப்போ வந்து நான் கடவுளை கும்பிட்றதில்ல, இவரை தான் கும்பிட்டுட்டு இருக்கேன். எனக்கு guru தான் இப்போ ரொம்ப முக்கியம். ஏன்னா இவர் தாண்டி தான் வந்து கடவுள், அவர் தாண்டி தான் கடவுள்.
அவர் தான் வழி காட்டினது. கடவுள்னா என்ன அப்படின்னு புரிய வச்சது அவர் தான்.
கடவுள்ன்றது எங்கேயோ இருக்கார். அவர் டச் பண்ணுற வரைக்கும் நான் இவர் தான் கும்பிட்டாகணும்.
ம்.
டச் பண்ணாலும் இவர் கும்பிடுவேன் கண்டிப்பாக. அதுதான் வந்து இது கும்பிட்றதுனா வந்து சும்மா கையெடுத்து கும்பிட்றதோ இல்லை மாலை போட்டோ இல்லை வந்து பூஜை பண்ணுறதோ இல்லை, அது மனசுலேயே அது ஒரு மாதிரியாக அது வேறு மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது.
ம். நம்ம வந்து
அதுக்கு எப்பயுமே அவருக்கு வந்து நம்ம அர்ச்சனை பண்ணிகிட்டு இருக்கேன் நான்.
ம்.
அது இல்லாமல் கடவுளுக்கும் thanks, கூட இருக்கிற எல்லாருக்கும் உங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
Thank you.